வணக்கம். அண்ணன் துரைமுருகன் மீது குவாரி ஊழல் பற்றி இன்றைக்கு புகார் கிளப்புகிறார்கள். அமைச்சர் பதவியிலிருந்து வெளியேற வேண்டும் என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஒரு அமைச்சராக இருப்பவர் கொஞ்சம் சம்பாதிப்பது தவறா? நாடு முழுவதும் இருக்கிற அத்தனை மந்திரிகளும் சம்பாதிக்கிறார்கள். இந்த தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் பதினாறு லட்சம் அரசு ஊழியர்களில் பத்து லட்சம் பேர் தினசரி லஞ்ச ஊழலில் ஈடுபடுறான். ஒரு ஆறு லட்சம் பேர் ஆசிரியர் ஆசிரியர் போக்குவரத்து தொழிலாளர் உள்ளிட்ட ஒரு ஆறு லட்சம் பேர் தவிர்த்து மீதி அத்தனை பேர் லஞ்ச ஊழலில் ஈடுபடுறான். அதெல்லாம் தடுக்கிறதுக்கு வழி இல்லை. விவோ ரேஞ்சில், விவோ கிளர்க்குன்னு அந்த ரேஞ்சில் இருக்கிற அதிகாரிகள் அலுவலர்கள் இரநூறு கோடிக்கு சொத்து சேர்க்க முடியுது. ஓவர்சியர், நூறு நாள் வேலை திட்ட ஓவர்சியர் அல்லது மேற்பார்வை பொறியாளர் உள்ளிட்ட அந்த ரேஞ்சில் இருக்கிற அதிகாரிகள் ஐநூறு கோடி ரூபா வரைக்கும் சொத்து சேர்க்கிறான். கூட்டுறவு விவசாய கூட்டுறவு வங்கியினுடைய செக்ரட்டரி செக்ரட்டரிகள் தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் ஐநூறு கோடிக்கு மேலே சொத்து சேர்க்கும் நிலை இருக்கிறது. ஒரு பிடிஓ ரேஞ்சில் இருக்கிற ஒருத்தர் ஆயிரம் கோடிக்கு மேலே சொத்து சேர்க்கும் வாய்ப்பு இருக்குது. ஆயிரம் கோடியிலேருந்து ரெண்டாயிரம் கோடி வரைக்கும் சொத்து சேர்க்குறாங்க. அதே மாதிரி ஒரு தாசில்தாரை எடுத்துக்கிட்டால் தமிழ்நாடு இந்தியா முழுவதும் ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் கோடிக்கு சொத்து சேர்க்கிற வாய்ப்பு உள்ளது. அதே மாதிரி சார்பதிவாளர்னு எடுத்துக்கிட்டால் ரெண்டாயிரத்துலேருந்து ஐயாயிரம் கோடி வரைக்கும் சொத்து சேர்க்கிற வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு மந்திரி சம்பாதிக்கக்கூடாது என்று சொல்லுவது என்ன நியாயம்? ஒரு அறப்போர் இயக்கம் ஜெயராமன் பேசுகிறார், மந்திரி ராஜினாமா செய்ய வேண்டும் என்று. இங்கே பத்து லட்சம் பேர் தமிழ்நாட்டில் மட்டும் திருடுறான், இந்தியா முழுக்க ரெண்டு கோடி பேர் திருடுறான். நீங்கள் சட்டத்தை அங்கெல்லாம் வலுவாக போட சொல்லணும். ஓட்ட சட்டத்தை வச்சுக்கிட்டு ஐநூறுரூவா திருடினவனுக்கும் நாலு வருஷம் தண்டனை, ஒரு லட்சம் கோடி திருடினவனுக்கும் நாலு வருஷம் தண்டனைன்னா என்ன அயோக்கியத்தனம்? வலிமையான சட்டத்தை ஏற்றாத மோடியும் மன்மோகன் சிங் மன்மோகன் சிங்குமே குற்றவாளிகள். அவர்கள் மீது அவர்களிடம் போங்க, அவங்ககிட்ட கேளுங்க, அவங்கள ராஜினாமா பண்ண சொல்லுங்க. தகுதி இல்லாத நீங்கள் ஏன் பிரதம மந்திரியாக இருந்தீங்கன்னா அவங்கள தண்டிக்கிறதுக்கான வேலையை பாருங்க. வலிமையான சன்ன சட்டம் கொண்டு வராத மன்மோகன் சிங்கும் நரேந்திர மோடியுமே இந்த தேசத்தின் மிகப்பெரிய குற்றவாளிகள் என்று நான் மிக உறுதியாக அறிவிக்கிறேன். ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல் செய்தால், சொத்து குவித்தால் மொத்த சொத்தும் பறிமுதல் செய்யப்படும் என்று அறிவிக்க இந்த மன்மோகன் சிங், இந்த நரேந்திர மோடி அரசு தயாராக இருக்கிறதா? மொத்தமும் திருட அவன் எப்படி அறிவிப்பான்? ம் எல்லாரும் எல்லாரும் திருடுறான், எல்லாம் எல்லாம் கை கோர்த்து நிற்கிறான். அரசு அதிகாரி, அரசு அரசியல்வாதி, எல்லா கட்சிக்காரரும் கை கோர்த்து நிற்கிறான் திருடுறதுல மட்டும். அது பற்றி ஜெயராமன் அவர்களும் சரி, பாண்டே அவர்களும் சரி, மாரிதாஸ் அவர்களும் சரி, அவர்களை பற்றியெல்லாம் பேசாமல் ஏதோ சின்ன சின்ன ஊழலை பற்றியெல்லாம் பேசுவது அயோக்கியத்தனத்தின் உச்சம் என்பதை மீண்டும் ஒரு முறை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.